அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி malar maruthuvam வகுப்பு ஜூலை 7ஆம் தேதி, அதாவது வருகிற திங்கக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. வெள்ளிக்கிழமை வரைக்கும் 5 நாள் வகுப்பாக தினமும் சாயங்காலம் 7லிருந்து 8 நடைபெறுது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணலையோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த 2 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. திங்கக்கிழமை மத்தியானம் வரைக்கும் கூட டைம் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். malar maruthuvam அதை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேணாம். எல்லா பாசிட்டிவிட்டியும் இந்த malar maruthuvam வகுப்புலேயே உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மலர்களே உங்களுக்கு அதை கொடுத்துரும். அதை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க கிளாஸுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முறையாக நான் நம்மளோட சேனலில் law of attraction பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதாவது முன்னாடி ஒரு சில வீடியோக்கள் லைட்டாக அதை பற்றி கொடுத்துருப்பேன். பட் இதில் வந்து நான் இப்போ சொல்ல போகிறதுல பயிற்சிகள் அந்த மாதிரி இல்லை. ஆனால் இந்த law of attraction தான் நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டே இருக்குது மொத்தமாகவே. இதுக்கு தனியாக பயிற்சிகள்னு எதுவும் கிடையாது. நம்ம அந்த law of attraction அப்படிங்கிற அந்த ஈர்ப்பு விதியை தினமும் பயன்படுத்தி தான் நம்ம வாழ்க்கையை நடந்துட்டுருக்குது. அதை இன்னும் எவ்வளோ பாசிட்டிவாக பயன்படுத்தலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்ம வாழ்க்கையில் law of attraction அப்படின்றது தினமும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நம்ம யாரையாவது பற்றி நினச்சிக்கிட்டே இருப்போம்ல, பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்கக்கிட்டேருந்து ஒரு கால் வரும், இல்லை நம்ம அவங்கள நேர்லேயே கூட பார்க்கலாம், ஏதோ ஒரு வகையில் அது நடந்துடும். ஒரு சில விஷயம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருப்போம். எக்ஸாம்பிளுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சும்மா கடைக்கு போய் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம்னு நினச்சிட்டே இருப்போம். இப்போ சாப்பிட்லாம்னு நினச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு நம்ம ஃப்ரெண்டு யாராவது வருவாங்க வீட்டுக்கு, வா சாப்பிட போகலாம், ஐஸ்கிரீம் கூப்பிட்டு போவாங்க, இல்லை அவங்களே வாங்கிட்டு கூட வரலாங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா உங்கள் வாழ்க்கையில்? இதெல்லாம் இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ஈர்த்திருப்பீங்க. கண்டிப்பாக நடந்திருக்கும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயம் நிச்சயமாக நடந்திருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் கிடைச்சிட்ருக்கு அப்படின்னா அதை நம்ம தான் அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம்னு அர்த்தம். அது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை வருதுனாலும் நம்ம தான் அதை அட்ராக்ட் பண்ணி இழுக்கிறோம். ஒரு நல்ல விஷயம் வருதுனாலும் நம்ம தான் அதை அட்ராக்ட் பண்ணி இழுக்கிறோம். சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம எதை கொடுக்குறோமோ அதையே தான் நம்ம திரும்பி பெறுறோம் அப்படிங்கிறது தான் விஷயமே. நம்ம எதில் கவனம் செலுத்துகிறோமோ, எதில் நம்ம அதிகமான எனர்ஜியை கொடுக்குறோமோ, அது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் அந்த விஷயந்தான் நமக்கு திரும்ப கிடைக்கும். இதுதாங்க law of attraction. அதாவது இந்த வேலை தான் கிடைக்கணும், இந்த மாதிரி கார் தான் வாங்கணும்னு நீங்கள் ரொம்ப நாளாக மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு டிசைன் பண்ணி வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்லாம் ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது அதே வைப்ரேஷனை தான் நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுப்பீங்க. அதே போல் நீங்கள் அந்த காரை வாங்குவீங்க, அதே போல் அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நம்ம எந்த energy கொடுக்குறோமோ அந்த energy தான் நமக்கு திரும்ப வந்து சேரும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த அளவற்ற சக்தியை நம்மால் உருவாக்க முடியாதுங்க. அதே போல் அதை அழிக்கவும் முடியாது. அந்த சக்தியை அப்படியே எடுத்து நம்ம பயன்படுத்திக்கணும். அது மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். நம்ம சில நேரங்களில் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, ஒரு விஷயம் நல்லா நடக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அதை வெளிப்படுத்தும் பொழுது என்ன பண்ணிடுவோம்னா நெகட்டிவாக வெளிப்படுத்திடுவோம்.
அப்போ அந்த விஷயம் நெகட்டிவாக தான் முடியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நமக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நான் நல்லா ஒர்க் பண்ணணும், நல்லா சம்பாதிச்சு வாழ்க்கையில் நல்ல பொசிஷனுக்கு வரணும்னு தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் வெளிப்படுத்துகிற விதம் எப்படின்னா, ஐயோ எனக்கு வேலை கிடைக்காம போயிடுச்சுன்னா என் லைஃப் என்ன ஆகும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருவனே அப்படின்னு அந்த எண்ணங்களை போட்டு வார்த்தைகள்லையும் அதையே வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். என்ன நடக்கும்? நீங்கள் எந்த எண்ணங்களை இந்த வைப்ரேஷனை இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்புனீங்களோ அதுதாங்க நடக்க ஆரம்பிக்கும். அப்போது நம்ம மனசில் என்ன உணர்றோமோ அதுதான் வார்த்தைகளாக மாறுது. அந்த வார்த்தைகள் தான் அதிர்வலையாக மாறி இந்த பிரபஞ்சத்தில், அதாவது வைப்ரேஷனாக மாறி இந்த பிரபஞ்சத்தில் அது சம்மந்தப்பட்ட விஷயத்தையே உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குது. அதனால் வார்த்தையை பேசும்போது கவனமாக பேசுங்க, கவனமாக வெளிப்படுத்துங்க. உங்கள் எண்ணங்களை வார்த்தைகளாக வெளிப்படுத்துகிறோம் இல்லையா, அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம நினைக்கிற எண்ணங்கள் தான் வார்த்தைகளாக வெளியில் வருது, அதுதான் வைப்ரேஷனாக மாறி இந்த பிரபஞ்சத்தில் முழுக்க கொண்டு போய் சேர்க்குது. இந்த பிரபஞ்சம் அதற்கு உண்டான அந்த மாதிரியான ஆட்களை தான் உங்க கூட வந்து இணைச்சு விடும். நீங்க நெகட்டிவான வைப்பை வெளிப்படுத்தும் பொழுது யாரெல்லாம் நெகட்டிவான இருக்காங்களோ அந்த மாதிரி பர்சனை தான் நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க. அப்போ அவங்களால நமக்கு என்ன கிடைக்கும்? நெகட்டிவ் உணர்வு தானே கிடைக்கும், நெகட்டிவ் விஷயங்கள் தானே நடக்கும். அப்போது நம்ம நினைக்கிற எண்ணங்களே வந்து பாசிட்டிவாக நினைக்கணும். அப்போ தான் நீங்கள் நினைக்கிற எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தில் போய் கலந்து அதே போல் பாசிட்டிவான மனிதர்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பிரபஞ்சம் உங்க கூட அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் வைப்பை மட்டுமே connect பண்ணும். இந்த பிரபஞ்சம் நீங்கள் வெளிப்படுத்துகிற அந்த உணர்வுகளை பாசிட்டிவாக நெகட்டிவாலாம் பார்க்காது. நீங்கள் பாசிட்டிவை வெளிப்படுத்துனீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கும், நெகட்டிவை வெளிப்படுத்துனீங்கன்னா நெகட்டிவான விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அதாவது வாழ்க்கையில் சில பேருக்கு பாருங்களேன், ஒரு சில விஷயம் திரும்ப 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 நடந்துக்கிட்டே இருக்கும், அடிப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஏன் அப்படின்னா நம்ம யோசிப்போம், நான் எல்லாருக்கும் நல்லது தானே செய்கிறேன், நான் நல்ல விஷயத்தை தானே நினைக்கிறேன், யாராவது எனக்கு கெட்டது நடக்கணும்னு நானே நினச்சிப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்களா உங்களுக்கு கெட்டது நினைக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. ஆனால் உங்களை அறியாமல் சில விஷயங்கள் நெகட்டிவாக நீங்கள் நினச்சிருப்பீங்க. நமக்கே தெரியாமல் சில நேரத்தில் நம்ம நெகட்டிவாக சிந்திச்சிருப்போம், பேசியிருப்போம். அதனால தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்றும் இல்லை, ஒரு சில நேரங்களில் ஏதோ நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்திருக்கலாம், ஒரு பண ரீதியாக வந்திருக்கலாம். அப்போ நம்ம டக்குன்னு என்ன பண்ணுவோம், ஒரு லோ வைப்ரேஷனுக்கு போய் அவ்வளோதான், என்கிட்ட காசே கிடையாது, என்கிட்ட காசே இல்லை, என்னால் என்ன வாங்க முடியும் அப்படின்னு ஏதோ ஒரு கோவத்தில் நம்ம வெளிப்படுத்தியிருக்கலாம். அப்போ இந்த பிரபஞ்சம் எதை எடுத்துக்கிட்டு இருக்குதுன்னா, காசே இல்லை அப்படின்னு சொன்ன அந்த அந்த நெகட்டிவான வார்த்தைகள் தான் அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம அனுப்பியிருக்கோம். இது நமக்கே தெரியாமல் சில நேரங்களில் நம்ம செஞ்சிருப்போம். ஏன்னா நம்ம அதிகமாக பாசிட்டிவிட்டியை வெளிப்படுத்துறதை விட நெகட்டிவிட்டியை வெளிப்படுத்துறது தான் ரொம்ப energy கொடுத்துருக்கோம். அதனால அது உடனே நடந்தது. நான் நல்லது நினச்சா நடக்க மாட்டேங்குதுங்க, ஆனால் கெட்டது நினச்சா மட்டும் உடனே நடந்துருங்க நம்ம எல்லாரும் சொல்லியிருப்போம். ஏன்? ஏன்னா நம்ம நல்லதை நினைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு எஃபர்ட் கொடுக்குறதே இல்லை. கெட்டதை மட்டும் அப்படியே ஒரு வைப்ரேஷனோட உணர்வோட ஐயோ இப்படி நடந்துருச்சுன்னா அப்படின்னு நடக்காத ஒரு விஷயத்த நடந்துட்டா மாதிரி நம்ம கற்பனை பண்ணி அதை முடிச்சே வச்சிருவோம். அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை விட முக்கியம் நீங்கள் என்ன வார்த்தைகளை வெளிப்படுத்தி பேசுகிறீங்கன்றது ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணுங்க. ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் எண்ணங்களையும் உங்கள் வார்த்தைகளையும் ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனை ஒர்க் ஆகணும் அப்படின்னாலே நீங்கள் உங்களால் எல்லாவற்றையும் ஈர்த்துக்க முடியும், நான் எது கேட்டாலும் இந்த பிரபஞ்சத்திலேருந்து என்னால் அட்ராக்ட் பண்ணிக்க முடியும்னு முதல்ல நீங்கள் நம்பணும். உங்களுக்கு எது நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த பாராட்ட ஆரம்பிங்க, கொண்டாட ஆரம்பிங்க. அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், ஒரு நல்ல வேலை கிடச்சி நல்ல வந்து ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா, அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டோ உங்கள் ரிலேஷன்ஸோ நீங்கள் பார்க்குற மனிதர்களோ எனக்கு இந்த மாதிரி வேலை கிடச்சிருக்கு, நான் இந்த மாதிரி லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணும்போது, இவனுக்கெல்லாம் நடக்குது எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த பொறாமை உணர்வு, இது மனிதனோட இயல்பு தான், அது வெளிப்படும்ல. அந்த மாதிரி வெளிப்படுத்தாமல் சந்தோஷமாக உங்களுக்கு நடந்தால் எப்படி சந்தோஷப்படுவீங்க, அந்த மாதிரி அவங்கள சந்தோஷமாக பாராட்டி வாழ்த்தி கொண்டாடி விஷ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே வைப்ரேஷனெல்லாம் உங்களுக்கும் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். அப்போது நிச்சயமாக உங்களுக்கும் அதே போல் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு நம்ம பொறாமப்பட்டோம் அப்படின்னா அந்த பொறாமன்ற அந்த அந்த ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன பண்ணும், இந்த பிரபஞ்சத்தில் நெகட்டிவ் வைப்ரேஷனாக மாறி உங்களை பார்த்தும் நிறைய பேர் பொறாமப்பட ஆரம்பிச்சு உங்களுக்கும் நமக்கு அந்த அந்த ஹெல்ப்புங்கிறதே கிடைக்காம போயிடும். இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட பொறாமைப்படுற ஆளுங்களை தான் கொண்டு வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு அறியாமலே நம்ம நெகட்டிவ் உணர்வை வெளிப்படுத்துகிறோம்ல. நமக்கு வந்து ஐயோ நமக்கு நடக்கலையேன்ற ஆதங்கம் தான் இருந்தது. ஆனால் ஒருத்தங்க அது நடந்துருச்சுன்னு சொல்லும்போது உடனே அந்த ஆதங்கம் பொறாமையாக மாறி அவனை நம்ம அவனுக்கெல்லாம் கிடைக்குதுன்னு பொறாமப்பட்டுட்டோம். அப்போ அந்த வைப் தான் நமக்கு வரும். அப்போ என்ன பண்ணணும், அவங்கள பாராட்டணும், அந்த விஷயத்தை பாராட்டணும், கொண்டாடணும். அந்த சுச்சுவேஷனே உங்களுக்கும் வந்து சேரும். ஏன் அதை விட அதிகமாக வருங்க. இன்னொருத்தங்களை நீங்கள் பாராட்டும் பொழுது அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற அந்த விஷயத்தை விட 10 மடங்கு விஷயம் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் இந்த ஈர்ப்பு விதி மூலமாக கொண்டு வந்து நிச்சயமாக தரும். நம்ம எந்த உணர்வு நிலையை வெளிப்படுத்துகிறோமோ அதே உணர்வு நிலை தாங்க நமக்கு திரும்ப கிடைக்கும். அதனால் பேசும்போதும் சிந்திக்கும் போதும், அதாவது யோசிக்கும் பொழுதும், நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா உணரும் பொழுதும் பாசிட்டிவிட்டியை மட்டுமே உணரணும். ரொம்ப ரொம்ப கவனமாக அதில் நீங்கள் இருக்கணும். முக்கியமாக நம்ம பேசுகிற வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம எதை நினைச்சாலும் அந்த வார்த்தைகள் மூலமாக தான் நம்மளால் வெளிப்படுத்த முடியுது இல்லையா? நம்ம mind இல் எந்த உணர்வு வந்தாலும் நம்ம எப்படி வெளிப்படுத்த போகிறோம்? வார்த்தைகளாக தான் வெளிப்படுத்த போகிறோம். எந்த வார்த்தை பேசினாலும் அதில் பாசிட்டிவாக நம்ம பேசுகிறோமான்னு கொஞ்சம் கவனமாக நீங்கள் பாருங்கள். அதாவது இப்போது வண்டி ஓட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நீங்கள் வந்து யாருக்காவது சொல்கிறீங்க வண்டி ஓட்டுறதுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்டுக்கோ கொடுத்து அனுப்புறீங்க அப்படின்னா, கவனமாக வண்டி ஓட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கும் பார்த்து வண்டியை கொண்டு போய் எங்கேயாவது இடிச்சிடாமல் ஓட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
அப்போது நீங்கள் இடிச்சிடாமல் ஓட்டுன்னு சொல்லும்பொழுதே அந்த இடத்துல இடிக்கிறதுங்கிற ஒரு நெகட்டிவ் வார்த்தையை நம்ம கொடுத்துட்டோம். இதே கவனமாக ஓட்டு, பார்த்து ஓட்டு, பாதுகாப்பாக ஓட்டு அப்படின்னு சொல்லும்போது அதில் இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப் வேலை செஞ்சு அவங்களுக்கு அந்த பாதுகாப்பையும் கவனத்தையும் மட்டும் தாங்க கொடுக்கும். அதனால் இந்த செகண்ட்லேருந்து உங்கள் வார்த்தைகளை கவனித்து என்ன பேசுகிறோம், அது பாசிட்டிவாக இருக்கான்னு ரொம்ப அட்டென்ஷன் நம்ம வார்த்தைகளுக்கு கொடுக்கணுங்க. ஏன்னா அந்த வார்த்தைகள் தான் நம்ம வாழ்க்கையே முடிவு பண்ண போகுது. அடுத்த முக்கியமான விஷயம், நீங்கள் வேண்டான்னு நினைக்கிற விஷயத்துக்கு கவனத்தை கொடுக்காதீங்க, உங்கள் அட்டென்ஷனை கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம நெகட்டிவாக யோசிக்கிறோம் இல்லையா, அந்த நம்ம வந்து இப்போ இது வேண்டாம், எனக்கு இது நடக்கக்கூடாது, எனக்கு இது நடந்துடக்கூடாதுன்னு நீங்கள் அதிகமாக அதை நினைக்க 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 அதுதான் நடக்கும். ஏன்னா நீங்கள் எது நடக்கக்கூடாதோ அதைத்தான் அதிகமாக நினச்சிட்டு இருக்கீங்க. அதை விட்டுட்டு இந்த நிமிஷத்துலேருந்து உங்களுக்கு எது நடக்கணுமோ அதை மட்டும் யோசிக்க ஆரம்பிங்க. எப்போ நெகட்டிவ் தாட் உங்களுக்கு வந்தாலும் உடனே அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு பாசிட்டிவ் வார்த்தையை அந்த இடத்துல உங்கள் மனசுக்குள்ளே போடுங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஐயோ எனக்கு இது நடந்துடக்கூடாது, எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் உள்ளுக்குள்ளே வருது அப்படின்னா, அடுத்த செகண்டே எனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், எனக்கு இறைவன் நல்லதை மட்டுமே கொடுப்பார், இந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே கொண்டு வந்து தரும் அப்படின்னு முதல்ல வார்த்தைகளை போடுங்க. நெகட்டிவ் தாட் வரும்போதெல்லாம் பாசிட்டிவான வார்த்தைகளை அந்த இடத்துல அந்த நெகட்டிவ் தாட்டை அழிச்சு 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 பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டுமே போடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் அந்த நேரத்தில் பாசிட்டிவாக தோணுதோ அது எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒவ்வொரு வாட்டியும் உங்களுக்கு நெகட்டிவ் தாட் வரும்பொழுது அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த பாசிட்டிவ் தாட்டை போட ஆரம்பிக்கும் பொழுது உங்களோட வார்த்தைகள் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவாக மாற ஆரம்பிச்சிடும். உங்கள் வார்த்தைகள் பாசிட்டிவாக மாற ஆரம்பிச்சதுன்னா உங்கள் வைப்ரேஷனும் எனர்ஜியுமே, அதாவது உங்கள் சூழ்நிலையுமே பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும். அப்போது உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிங்க. அந்த விஷயத்துக்கு உங்கள் எனர்ஜியை கொடுங்க. அப்போ தான் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு நீங்கள் எதற்கு அதிகமாக எனர்ஜி கொடுத்து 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 கேட்குறீங்களோ அந்த விஷயத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். என்னதான் முயற்சி பண்ணாலும் சில நேரங்களில் எனக்கு வந்து நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, எனக்கு இன்னமும் அது நடக்கலைன்னா முதல்ல அந்த விஷயத்த கவனமாக போய் ஆராய்ஞ்சு பாருங்கள். இதில் நான் ஏதாவது தப்பாக கேட்டிருக்கேனா, தப்பான வைப்ரேஷனை கொடுத்துருக்கேனா, நெகட்டிவாக ஏதாவது நான் அதில் திங்க் பண்ணியிருக்கேனா? ஏன்னா கேட்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த யூனிவர்ஸ் கிட்ட. நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் பாசிட்டிவாக கேட்குறீங்களா நெகட்டிவாக கேட்குறீங்களான்லாம் இந்த யூனிவர்ஸ்க்கு தெரியாது. இந்த ஈர்ப்பு சக்தி, இந்த ஈர்ப்பு விதிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுத்துடணும், அது மட்டும்தான் விதி. அப்போது நீங்கள் என்ன கேட்கணுங்கிறதுல நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். ஏதாவது கேட்டு நடக்காமல் போயிருக்கிற விஷயத்தில் ஏதாவது நெகட்டிவான வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லை கேட்டுட்டு அந்த நேரம் மட்டும் நான் பாசிட்டிவாக கேட்டுட்டேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பற்றின சந்தேகம் நடக்குமா நடக்காதான்னு நான் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கேன், அதுவுனாலுமே நெகட்டிவ் தான் அது. ஸோ அதனால் அப்போ அந்த சந்தேகம் இருக்குதுன்னா அந்த சந்தேகம் வரும்பொழுதுலாம் இல்லை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக நான் கேட்டதை நடத்தி கொடுத்துரும், நடத்தி கொடுத்துரும் அப்படின்னு அந்த தேவையான நடக்கணும்னு நினைக்கிற விஷயத்தை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. வார்த்தைகளால் வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. எண்ணங்களால் உங்களுக்கு நடந்தால் எப்படி இருக்கும், இப்போ அது நடந்துட்டுருக்குது அப்படின்னு ப்ரெசண்ட்டில் நீங்கள் நினச்சிட்ருக்கணும். இப்படி நீங்கள் இதுக்கு மட்டுமே வைப் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயம் ரொம்ப சீக்கிரம் இந்த ஈர்ப்பு விதி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். எல்லாத்தையும் தாண்டி இந்த விஷயம், எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு கேட்குறீங்களோ அது நடக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், நான் தயாராக இருக்கேன், அது நடக்கும்போது இப்போ நான் ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் உங்களை தயார் நிலையில் வச்சுக்கணும். தயார் நிலைனா என்ன? பாசிட்டிவ் வைபாக இருக்கணும். நான் எனக்குள்ள இந்த விஷயம் நடக்கிறதுக்கு அனுமதிக்கிறேன், முழுமையாக இந்த பிரபஞ்சம் அந்த வேலையை கையில் எடுத்து எனக்காக அதை செய்யட்டும், அதை நான் முழுமையாக அனுமதிக்கிறேன்னு நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கணும் உங்களுக்குள்ள. அப்போதான் ஈர்ப்பு விதி மிக சரியாக வேலை செய்யும். எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்து மேலேயே நீங்கள் கவனம் வச்சுருந்தீங்கன்னா உடனடியாக அந்த விஷயத்தை மாற்றி எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு அதிகமான கவனத்தை கொடுங்க. அது முக்கியமாக லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது இந்த ஈர்ப்பு விதியை நீங்கள் கேட்குறீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அப்படின்னா முக்கியமாக அதுக்கான சில பாசிட்டிவ் அஃபர்மேஷன், அதாவது இது நடந்திருக்குது, இப்போ நீங்கள் கேட்ட விஷயம் நடக்குதுன்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ, இப்போ அது நடந்துட்டு இருக்க மாதிரி, அதாவது நடந்து முடிஞ்சிட்டா மாதிரி நீங்கள் அதை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே டவுட் வரும், நடந்து முடிஞ்சிட்டா மாதிரி கேட்டால் எப்படி அது நடக்கவே இல்லையேன்னு டவுட் வரும். அப்போது அட் ப்ரெசண்ட்டில் அது உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் அந்த விஷயத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு ப்ரெசண்ட்டில் இருக்க மாதிரி அந்த அஃபர்மேஷனை, அதாவது இப்போ நீங்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறீங்க, நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, நான் நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கேன், அந்த பணம் எனக்கு நிம்மதியை கொடுத்துட்ருக்கு, அந்த பணம் மூலியமாக வர அந்த vibration எனக்கு அமைதி, நிம்மதி, என்னோடய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குது இப்படின்னு இப்போ ப்ரெசண்ட்டில் நீங்கள் அதை அனுபவிச்சுட்டு இருக்க மாதிரி எழுதுங்க. அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் நீங்கள் அதை எதுக்கு என்ன மாதிரியான எண்ணங்களை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதையே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி கொண்டு வந்து 10 மடங்காக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் பாசிட்டிவான தாட்ஸையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. நிறைய நன்றி உணர்வை கொடுங்க. நன்றி உணர்வை கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் தாட்ஸ் உங்களுக்குள்ளே வந்துடும். அடுத்தவங்களை பாராட்டுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அடுத்தவங்களை தட்டி கொடுங்க. ஏன்னா நமக்கு அந்த பாராட்டு கிடைக்கவே இல்லைல்ல. அப்போ நமக்கு அது ஒரு எவ்வளோ ஒரு நெகட்டிவை கொடுத்தது. இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் செஞ்சுருப்பீங்க, ஆனால் அதை கொண்டு போய் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணும்போது யாருமே உங்களை பாராட்டலைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ அதே விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கு செய்யக்கூடாதுல்ல. அப்போது நீங்கள் முதல்ல பாராட்ட ஆரம்பிங்க, நீங்கள் முதல்ல அடுத்தவங்களுக்கு அன்பு காட்ட ஆரம்பிங்க. நிறைய நன்றி உணர்வை இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த மக்களுக்கும் இந்த இயற்கைக்கும் கொண்டு வந்து கொடுங்க.
எவ்வளவு கொடுத்துருக்கு இந்த இயற்கை நமக்கு. நன்றி சொல்லவா நம்மளுக்கு விஷயம் இல்லை? எத்தனையோ விஷயங்களை கொடுத்துருக்க இந்த இயற்கைக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் அந்த இறை சக்திக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள், பாராட்டுங்க, கொண்டாடுங்க. உங்கள் லைஃப்பும் சந்தோஷப்படுற மாதிரி, நீங்கள் கொண்டாடுற மாதிரி இந்த பிரபஞ்சமே உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுங்க. இதுதாங்க ஈர்ப்பு விதி. எதை கொடுக்குறோமோ அதையே ஈர்க்கிறோம். நல்லதை கொடுப்போம், நல்லதையே ஈர்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.